ஆமா, kpy bala வந்து எனக்கு சுத்தமா பிடிக்காது, அவர் என்னோட எதிரி தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் ஓப்பனா காமெடி நடிகரான pugazh ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு. இதை பார்த்த பல ரசிகர்களும் என்ன சொல்றீங்க pugazh அப்படின்ற மாதிரியே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஜீ தமிழ்ல மாரி சீரியல்ல இருந்து குவிட் பண்ணிட்டாங்க ஹீரோயின் அப்படின்னு தெரியும். அதை தொடர்ந்து mounam pesiyadhe சீரியல்ல இருந்து jovitaவும் விலகுறதா ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் எனக்கு மரியாதையே இல்ல, அந்த என்விரான்மெண்ட் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு, எனக்கு என்னையே பிடிக்கலன்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. முழுமையா என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஜீ தமிழ்ல சில மாதங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஒரு சீரியல் தான் mounam pesiyadhe. இந்த mounam pesiyadhe serial வந்து ஒரு பல எதிர்பார்ப்புகளோட ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். டபுள் ஹீரோயின்ஸ் இருக்கிறதுனால சோ நல்லா இருக்கும் போல இருக்கு இந்த சீரியல் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா ஃபர்ஸ்ட் ஹீரோயினாவே ஐரா வந்து அந்த சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டுவாங்க. அவங்கள தொடர்ந்து jovita தான் வந்து லீட் எடுத்து போற மாதிரி இந்த சீரியல் இருந்தது. இந்த சீரியல் ஒரு வித்தியாசமான கலைகளமா இருந்ததுனால நல்லா போகும், ஒரு பெரிய மெகா தொடரா இது வந்து போகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்போ ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லிருக்காங்க jovita livingston. Jovita livingston Livingston அவர்களோட பொண்ணு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட அன்பார்ந்த ஃபாலோவர்ஸ் மற்றும் வெல்விஷர்ஸ்க்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் மௌனம் பேசியதுல இருந்து விலகணும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே என்னோட ஃபியூச்சருக்காக தான். சில நாட்களா வந்து பாத்தீங்கன்னா என்னோட கேரக்டர்ல ஒரு சேஞ்ச் வேணும், நான் நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்துல நிறைய நிறைய சாய்ஸ் வேணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா இப்போ பண்ணிட்டு இருக்க இந்த கேரக்டரோ எனக்கு அடுத்தடுத்து ஃபியூச்சர் குடுக்கற மாதிரியே தெரியல. அதுல ரொம்ப நெகட்டிவிட்டியா இருக்கு. அதுவும் ஸ்பெசிபிக்கா இந்த துளசி கேரக்டர்ல இதை பண்ணும்போது நானே என்ன ஆகுற ரொம்ப டிப்ரெஸ்டா நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரா சில விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கிறதுனால எனக்குமே அப்படிதான் ஃபீல் ஆகுது. அதனால எனக்கு இதை பண்றதுக்கு விருப்பமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த கேரக்டர் இவ்ளோ நெகட்டிவா இருந்ததோடு இல்லாம நான் சில மாதங்களாவே தொடர்ந்து ஷூட்டிங் பண்ணிட்டே இருக்கேன். எனக்கு ரெஸ்ட்ன்றதே கிடையாது. அந்த என்விரான்மெண்டே ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு. என்னாலலாம் இவ்ளோ டாக்ஸிக் என்விரான்மெண்ட்ல இருக்க முடியாதுப்பா. நான் என் லைஃப்ல ரொம்ப ஹானஸ்டியாவும் சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அந்த குவாலிட்டிஸை இப்போ வரைக்கும் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கே டிசப்பாயின்மெண்டா இருக்கு, என்னால அதை பண்ண முடியல. சில நாட்கள்ல நான் என்னோட பொறுமையா இழந்துடுறேன். அதே மாதிரி எனக்கு நடக்கிறதும் ரொம்ப டாக்ஸிக்கா தான் நடக்குது. சோ அதனால மனதளவுல ஒரு சின்ன கசந்த சிரிப்போட இதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இந்த மௌனம் பேசுகிற சீரியல்ல இனிமே நான் இருக்க மாட்டேன், நம்ம வேற ப்ராஜெக்ட்ல சந்திக்கலாம், இதோட இந்த சீரியல்ல இருந்து நான் விலகுறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு அறிவிக்கையை கொடுத்திருக்காங்க. இதை பார்த்த பல ரசிகர்களும் என்னடா jovita ஷூட்டிங் ஸ்பாட்ல இவ்ளோ ஃபீல் பண்ணாங்களா, அப்போ அந்த என்விரான்மெண்ட் எப்படி இருந்திருக்கும், சரி jovita நீங்க நெக்ஸ்ட் சீரியலை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் jovitaக்கு ஆறுதல் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கேபிஒய்ல pugazh bala இவங்க ரெண்டு பேருமே அட் அ டைம்ல ஃபேமஸ் ஆன ஒரு ஆள் தான். ஆனா இவங்க வந்து குக் வித் கோமாளில இருந்தாலுமே bala வந்து நிறைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணி அவருக்குன்னு வேற மாதிரி ரசிகர்களை சேர்த்துக்கிட்டாரு, ஒரு ஹியூமானிட்டியா அப்படின்னு சொல்லலாம். ஆனா pugazh வந்து காமெடி பண்ணிட்டு அப்படியே அவருக்கான ரசிகர்களும் இருக்கதா செய்யறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து எதிரி ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து கிளாஷ் இருக்கு. pugazhுக்கு balaவோட வளர்ச்சி பிடிக்கிறதே கிடையாது, அதனாலதான் அவர் இப்படி பண்றாரு அப்படின்னு பல விஷயங்களும் சில வருடங்களாவே போயிட்டு தான் இருந்தது. ஆனா அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி pugazh என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என்னது இவர் என்னோட எதிரியா? ஆமாங்க, எதிரின்னு கூட வச்சுக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதாவது ஆக்சுவலா அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, எதிரியே நண்பன் ஆகும் போது நண்பன் எப்படி வந்து எதிரியாக முடியும்? யாருக்கு அடங்கி போகணும்னு அவசியம் கிடையாது, ஆனா நட்புக்கு நம்ம அடங்கிதானே போறோம். இவர் வந்து என்னோட சூப்பரான நண்பன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அதுல குறிப்பிட்டிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் சூப்பர்பா சூப்பர்பா, இப்படியே வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நியூஸ் பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.